இன்னைக்கு வீடியோ ரொம்பவே ஸ்பெஷலான வீடியோ. என்னன்னு பாக்குறீங்களா? நம்ம நிரலியாவே ஏர் லேயரிங் பண்ணிருக்காங்க. வேணாண்டா பாப்பா, நைஃப் எல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா கேட்கவே இல்லை, ஒரே அடம். ஓகே, அவங்களுக்கும் இதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும் போது அதுல நம்ம இன்டர்ஃபியர் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நானும் அலோவ் பண்ணிட்டேன். ஆனா பக்கத்திலே இருந்து சேஃப்டியா பாத்துக்கிட்டேன். இந்த ஏர் லேயரிங் வந்து அவ்வளோ பெர்ஃபெக்டா பண்ணிருக்கிறத பார்க்கும்போது பரவாயில்ல, நிரலியாவுக்கும் இவ்வளோ ஆர்வம் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நீங்களும் வீடியோவை ஃபுல்லா பார்த்து உங்க ஃபீட்பேக்கை சொல்லுங்க. ரொம்ப தூரத்துக்கு செய்வாங்க.
கட்டை விளையாடுக்கா?
ம்.
நடுவுலையா?
ம். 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 இன்னும் வை. ம்.
அப்படியா?
ம்.
எடுத்து
எடுத்துட்டு வா. வெயிட். ஆ, அப்படிதான். ஆ, very good,
ஏய்,
very good, wait wait. நல்லா புளிஞ்சு. ஏய்,
அப்படியா?
சூப்பர். ஆ, இன்னும் கொஞ்சம் டைட்டா. நல்லா புளியலையா தண்ணி ஊத்துது. இப்போ கையெடு. ம், இப்போ புடிமா. இப்போ இரு இரு. ஆ,
கை எடுத்துட்டு வருவா. கை போதுமா?
ம், அங்கே வச்சுக்கிட்டியா? ரைட்டா விட்டு.
அப்படியா?
ஆ, மேலே.
ஆச்சா பக்கம் இதுக்குள்ள ஒன்று இருக்கு, ஒரு இருக்குள்ள ஒன்று போட்டு இருக்கு.
ம், முடிச்சு போடு,
இங்க பாரு.
முடிச்சு போடு, முடிச்சு போடு. கட்டு கட்டு.
கட்டிட்டேன்.
நிரலியா பாருங்க, ஜூனியர் horticulture வராங்க.
மேலே மேலே கட்டுங்க, மேலே.
கிளை உடையும். கிளை யார்ல இறங்கி போடுறது?
கீழே இறங்கி, கீழே இறங்கி லைட்டா, கொஞ்சம் கொஞ்சம் இறங்கி கட்டு, கொஞ்சம் இறங்கி.
புது செடியை உற்பத்தி பண்றதுக்கு. நீ என்னன்னா அந்த கிளைய உடைச்சி வீசிடுவ போல.
ஆ அப்படி, ஆ அப்படி கட்டு. அந்த கைக்கு கீழே கட்டு, கீழே கட்டுங்க.
சரி, இதை நாங்க திரும்ப மறுபடியும் கட்டணும்னு நினைக்கிறேன். ஆங்கள் ஏர் லேயரிங் போட்டாச்சு.
நான் வேற ஏதாவதுக்கு கட்டலாம். யாரு யாராவது செம்பருத்தில ஆடிங் போட்டிருப்பாங்க?
நம்ம ட்ரை பண்ணுவோம்.
புதுசா ட்ரை பண்ணுவோம்.
ம்.
யாரு செம்பருத்தில? ஏ, நான் நான் ஒட்டு கட்ட போறேன் செம்பருத்தில. ஆ?
எப்ப
ஏய், யாரையாவது ஒருத்தவங்க யாராவது ஒருத்தவங்க. நான் செலக்ட் பண்ணிட்டேன். நான் கட்ட போறேன். ஏய், இங்க பாரு, பிளாக் கலர்ல பேய்.
ஐயோ, ஆமா, ரெடி.
ஏன் அத்தி பழம் எனக்கு வேணும். யார் அந்த அந்த அத்தி பழம் யாருக்கு வேணும்?
எனக்கு வேணும், எனக்கு வேணும்.
அட, அந்த ஆளுக்கு பாரு, சின்னதா, அதை பிடிச்சிட்டு.
எங்க இருக்கு பழம்?
அப்பாடா, ஒரு வேலையா ottu கட்டி முடிச்சாச்சு. ஏன் லிங்க் பண்ணிட்டு நானே பண்ணது சூப்பரா வருதான்னு பார்க்கலாம். இந்த லிங்க் பண்ணாட்டி உங்களுக்கு தான் யாரு ஜெயிக்கிறான்னு பார்ப்போம்.